Friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், chicken gravy, chilli chicken, ரசம், சுட சுட சோறு, சிக்கன் 65. இப்போ பாருங்க, சிக்கன் கிரேவியை பாருங்க. இது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் வச்சுருக்கோம் இன்னைக்கு. சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்க பார்க்க. இப்போ பாருங்க, ரசம், மிளகு ரசம், சோறு. நம்ம இன்னைக்கு மதியம் சாப்பிட போகிறோம். பாருங்க, சுட சுட சோறு, chicken gravy, chicken gravy, ரசம், மிளகு ரசம், நமக்கு சில்லி சிக்கன். இதை தான் இன்றைக்கி நீங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மதியம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.